எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று ரெண்டு பெண் பிள்ளைங்களை நம்ம கருத்தடை பண்ணோங்க. ரெண்டு பெண் பிள்ளைங்களும் திருப்பாலை தான். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு பிள்ளைங்களுக்கோ மூணு பிள்ளைங்களுக்கோ கருத்தடை பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஒரு ரெண்டு பிள்ளைங்களுக்கு பண்ணியிருக்கோம். இவங்க ஏரியாவில் நல்லா பார்த்துப்பாங்கங்க, நல்லா சாப்பாடு போட்டு பார்த்துப்பாங்க. அதான் வீட்டுக்குள்ளே வச்சு லாக் பண்ணியிருந்தாங்க. அவங்க கொண்டு வர்றதே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா வாடா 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 அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி அவங்களே வந்து கூண்டில் வச்சுட்டாங்க. ஸோ இந்த இந்த ஃபீல் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நம்பிக்கையோடு அந்த பிள்ளைங்க ஏறி உட்காருவாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த ப்ரௌன் அண்ட் ஒயிட்டுக்கு தாங்க பண்ணோம். நல்லபடியாக கட் நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு. காது கட் பண்ணியாச்சு, ரேபிஸ் வேக்சின் போட்டாச்சு, அது மாதிரி நைன் இன் ஒன் வேக்சினும் போட்டாச்சுங்க. அதுக்கடுத்து ஒயிட்டுக்கு அவளுக்கும் நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சிச்சு. காது கட் பண்ணியாச்சு, நைன் இன் ஒன் வேக்சின் போட்டாச்சு, ரேபிஸ் வேக்சின் போட்டாச்சு, நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சுங்க. இது ஏன் ரெண்டு தடவை அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா வேக்சினோட முக்கியத்துவம் அவ்வளவு அதிகங்க. ஃபர்தராக அவங்களுக்கு வேறு நோய் வரக்கூடாது. அதனால தான் வேக்சின் சர்ஜரியோடு சேர்த்து வேக்சினும் போட்டோம்னா ஒரே இதாக இன்னும் ஒரு வருஷத்துக்கு நிம்மதியாக இருப்பாங்க. மறுபடியும் அவங்க வீட்டிலேயே போய் இறக்கி வச்சிட்டோம். அவங்க தான் போஸ்ட் கேர் பார்க்குறாங்க. நம்ம கூண்டு கொடுத்துருக்கோம். ஸோ பார்ப்போங்க ஃபர்தராக அவங்க ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் நான் அவங்க எப்போ இருக்காங்கிறத அப்டேஷன் பண்ணுறேங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்க.